நத்தம் பள்ளம்பட்டி மாடு. வா அச்சம்பட்டி ஐயா மகன் சரவணன் வழங்கும் ஒரு பால் குக்கர். கேஜி பாண்டியோட கிஃப்ட் பேக்கு. ஏய் பிடி மாடு இல்ல. ஆ super super super. ஆ super super super. ஆ super super super. மாடு பிடிபட்டது வா, பிடிக்கார பிரைஸ் வாங்கிட்டு போ. பட்டி நொண்டிச்சாமி கோயில் மாடு கேஜி பாண்டி வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்கு. சூப்பர்ப்பா. ஆகா வா வா வாப்பா சூப்பர்ப்பா. ஏய் சூப்பர்ப்பா. ஆகா சூப்பர் சூப்பர். மாடு சுத்துதுப்பா. ஆகா சூப்பர் சூப்பர். மாடு சுத்துதுப்பா. மாடு பிடிபட்டது வா, பிடிக்கார பிரைஸ் வாங்கிட்டு போ. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பள்ளம்பட்டி மாடு. வா அச்சம்பட்டி ஐயா மகன் சரவணன் வழங்கும் ஒரு பால் குக்கர். கேஜி பாண்டியோட கிஃப்ட் பேக்கு. சூப்பர்ப்பா. ஆகா வா வா வாப்பா சூப்பர்ப்பா. ஏய் சூப்பர். ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிட்டு போ. மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிட்டு. மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிட்டு போ. மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிட்டு போ. சிறந்த மாட்டிற்கு சென்னை சூப்பர் சரவணா ஏய் பிடி மாடு இல்ல. ஆல்டோ காரு அஞ்சு என்ஃபீல்டு ஹோண்டா பைக் வழங்கும் சிறந்த மாடுபிடிகளுக்கு ஹோண்டா வழங்கும் ஹரிதா ஹோண்டா வழங்கும் ஒரு பைக்கு. சென்னை ஸ்ரீதேவி வழங்கும் ஒரு எக்ஸல். சூறாவளி சுரேஷ் மாடாம்பா. ஆ சூப்பர் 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 சூப்பர்ப்பா. ஆகா வா வா வாப்பா சூப்பர்ப்பா. ஏ ஆகா சூப்பர் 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 சூப்பர்ப்பா. ஆகா வா வா வாப்பா சூப்பர்ப்பா. ஏய் சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. வாப்பா வாப்பா வா.